கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சிலர் தங்களுடைய அன்பை வெளிப்படையா காட்டுவாங்க. Some people used to show their love openly. ஆனா தப்பு பண்ணும்போது அவங்கள கண்டிக்க மாட்டாங்க. அப்பனா அது உண்மையான அன்பு கிடையாது. But when someone commits a mistake, they will not scold them. Then that is not true love. உண்மையான அன்பு சில நேரம் வெளிக்காட்ட மாட்டாங்க. ஆனா அவங்க தவறு செய்யும் போது சுட்டி காட்டுவாங்க. அதுக்கு பேரு அன்பு இல்லை அப்படின்னு இல்லை, அக்கறை அதிகமா இருக்குன்னு அர்த்தம். Sometimes they will not show the love openly, but when they do a mistake, they will scold them. That means there is no love. We should not take it so. It is that they are more concerned. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 27:5. மறைவான சிநேகிதத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதலே நல்லது. Proverbs 27:5. Open rebuke is better than love carefully concealed. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம வெளிப்படையா ஒருத்தரை திட்டுறதுனால அவங்க மேல அன்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. உள்ளுக்குள்ள அன்பு இருக்கும், வெளியே காட்ட மாட்டாங்க. See what the Bible says. When we scold someone openly, that doesn't mean that there is no love. That is true love that is inside the heart. ஒரு பெரிய தொழிலதிபர் இருந்தாரு. There was a businessman. அவருடைய மனைவி நோய்வாய்ப்பட்டதுனால இறந்து போயிடுறாங்க. His wife passed away due to sickness. அவங்களுக்கு 5 வயசுல ஒரு சின்ன பையன் இருந்தான். He had a son of 5 years. தகப்பன் யோசிச்சாரு, நான் தொழில் விஷயமா வெளியே போயிடுவேன், அப்போ என் பையன் தனியா இருப்பான், அதனால நான் இரண்டாவது திருமணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு. The businessman thought, I will go out on my business trips often. My son will be alone, so I have to remarry. ஒரு நாள் ஒரு பெண்மணியை கூட்டிட்டு வந்தாரு வீட்டுக்கு. அவர் பையன்கிட்ட சொன்னாரு, இவங்க கூட நீ பேசி பழகு, பிடிச்சிருந்தா நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. One day he brought a lady home and told his son, you talk with that lady and if you like her, I will marry her. அவங்க எல்லாருமே சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்தாங்க. They all sat down to have food. அப்போ இந்த பையன் மண் எடுத்துட்டு வந்து அவங்க அப்பா தட்டுல போட்டுட்டான். The boy brought some sand and put it in his father's plate. அவங்க அப்பாவுக்கு கோவம் வந்துருச்சு. உடனே அவனை திட்டினாங்க. His father got angry and he scolded him. உடனே இந்த பெண்மணி, அவனை திட்டாதீங்க, அவன் சின்ன பையன் தானே அப்படின்னு அவன்கிட்ட ரொம்ப அன்பா பேசினாங்க. Immediately this lady said, don't scold him, he's a small boy, just show love only. அவங்க போகும்போது ரொம்ப அன்பா எல்லார்ட்டையும் போயிட்டு வரேன்னு சொன்னாங்க.
She said a very special goodbye to everyone with sweet words. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் ஒரு பெண்மணியை கூட்டிட்டு வந்தார் இந்த அப்பா. Then another day the father brought another lady. அவங்க சாப்பிட உட்கார்ந்தும் போது மறுபடியும் இந்த பையன் மண் எடுத்து வந்து அவங்க அப்பா தட்டில் போட்டுட்டான். Again they all sat to eat. The boy brought sand and put it on his father's plate. இப்போ அந்த பெண்மணி இவனை, ஏன்பா இப்படி நடந்துக்கிற, அப்பா சாப்பிட்ற தட்டில் மண் போடக்கூடாதுல்ல, இனிமே இப்படி செய்யக்கூடாதுன்னு கோவமாக பேசினாங்க. Then the lady immediately said, why are you doing so? This is not a good habit. You should not put sand in your father's plate. இந்த பெண்மணி போகும்போது போயிட்டு வரேன்னா அன்பா சொல்லிட்டு போனாங்க. When this lady was leaving, she said a very sweet goodbye. இந்த பையன் அவங்க அப்பாட்ட சொன்னா, ரெண்டாவதா வந்தாங்கல்ல அவங்கள நீங்க கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு. The boy said to his father, you marry the lady whom you brought the second time. அவங்க அப்பா சொன்னாரு, முதல் வந்த பெண்மணி தானே உன்கிட்ட அன்பா பேசினாங்க, ரெண்டாவது வந்தவங்க உன்னை திட்ட தானே செய்தாங்க, அப்ப ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு. The father said, the first lady spoke to you in a kind way, but the second lady scolded you. Then why is your choice like this? அப்ப அவன் சொன்னான், நீங்க இருந்ததுனால தான் முதல்ல வந்தவங்க என்னை திட்டல, ஆனா ரெண்டாவது வந்தவங்க உங்க முன்னாடியே என்னை திட்டினாங்கன்னா என்னை நல்வழிப்படுத்துறதுக்காக தான். அப்ப நான் அவங்களுடைய அன்பு உண்மையானது. The boy said, the lady who came first did not scold me because you were there, but the second lady scolded me because she wanted to correct me even though you were there. She had true love. உண்மையான அன்பை நம்ம புரிஞ்சுக்கணும். We have to understand true love. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.